ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன விஷயந்தான். என்னென்னு கேட்டிங்கன்னா டிஜிட்டல் லாக்கர். ஸோ அது கோ எதுனடா digital locker, gold locker, காசு லாக்கர் பார்த்துட்டு அது என்ன டிஜிட்டல் லாக்கர்? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நமக்கு வந்து பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் லாக்கர், இந்த ஆப்பு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து பர்ஸ் எடுத்துகிட்டு போகிறது வந்து இப்போ நிறைய பேர் இல்லை. என்ன கேட்டிங்கன்னா எல்லாமே ஃபோன்பே வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம எல்லாம் பே பண்ணுறதா என்ன பண்ணுவோம், நம்ம யூஸ் பண்ணும்போது ஃபோன்பே பே பண்ணிவிடுவோம், அதுமாதிரி வந்துடும். ஸோ அப்போ சப்போஸ் இப்போது பர்ஸு வைக்கிற சூழ்நிலை ஏன் வருதுன்னா, இதுமாதிரி நம்ம டிரைவிங் லைசன்ஸ் வைக்கிறதோ, இல்லை நம்மளுடைய ஆதார் கார்டை வைக்கிறதோ, அல்லது வந்து நம்ம சில பேர் வந்து பேன் கார்டு, அந்த மாதிரி நம்ம ஐடி ப்ரூஃப் அந்த கார்டு வைக்க நம்ம சப்போஸ் வந்து வண்டி டிரைவிங் லைசன்ஸ் போலீஸ் பிடிக்கும்போது நம்ம காட்டுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த பர்ஸை வச்சுட்டு போகிறோம். சப்போஸ் சில டைம் போகும்போது பர்ஸை நம்ம மறந்துடுவோம். ஃபோனை எப்பயுமே கம்பல்சரி நம்ம எடுத்துக்குவோம், தெரியும், அது வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து ஃபோன் மிஸ் ஆகிறது சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கிறது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபோன்லேயே இப்போ ஃபோன்பே எப்படி நம்ம கேஷ் பண்ணுமோ அதேமாதிரி வந்து பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம டாக்குமெண்ட் கையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வண்டியோட ஆர்டிஓ டாக்குமெண்ட்டோ அல்லது வந்து நம்ம tenth, plus two, covid nineteen, அந்த நம்ம இது ரேஷன் கார்டு, வாகனப்பதிவு, வருமானச் சான்றிதழ், அது பார்த்துரும். ஸோ இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டுமே இந்த ஒரு ஆப்லேயே உங்களுக்கு வந்து ஓட்டுநர் வந்து பாருங்கள், ஓட்டு ஓட்டுநர் உரிமம், அடுத்து பான் கார்டு. ஸோ இதை வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்துட்டு ட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதில் ஆப்பை டவுன் பண்ணி அதில் ஒன்ஸ் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டுட்டு ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் எங்கே வச்சுக்கிட்டாலும் நீங்கள் ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் மண்ணு ஓட்டுநர் பாருங்கள். எக்ஸாம்பிள் நான் ஓட்டுநர் உரிமம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், அவ்வளோதான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் எல்லாருமே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை யூஸ் பண்ணிங்க. இது நீங்கள் எங்கே போனாலுமே central government, state government, railway station போகும்போது அல்லது பஸ் ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணுற சப்போஸ் தேவைப்பட்டதோ அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்கே போகும்போது நீங்கள் இந்த Digital App என்கிட்ட எடுத்துகிட்டு வர சார், அதனால் இதை காமிச்சிங்கன்னா அவங்க they will accept. Airport போகும்போது லோக்கல் நீங்கள் போகணும்னு யூஸ் பண்ணும்போது, இன்டர்நேஷ்னல் போக கிடையாது, லோக்கலில் நீங்கள் போகும்போது, டெல்லி போகும்போது, மும்பை போகும்போது, சம்திங் கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி எங்கே நீங்கள் போகும்போது கூட நம்ம போகும்போது டிக்கெட்டு ப்ளஸ் வந்து இது வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னா பாஸ்போர்ட் இருக்காது நம்மகிட்ட லோக்கலில் போகும்போது. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்னா இந்த ஆப் ஓப்பன் பண்ணி இந்த வெளியே இருக்க சிஎஸ்எஃப் அவங்க போலீஸ் அவங்க கிட்ட இதை நீங்கள் ஷோ பண்ணலாம். நீங்கள் நைட்டில் நம்ம நிறைய டைம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு போகும்போது இல்லை வெளியே போகும்போது டப்புன்னு கேட்பாங்க, டிரைவிங் லைசன்ஸ் டிரைவிங் லைசன்ஸ் காமிச்சா அடுத்தது என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு வண்டியோட இல்லை ஆர்டி புக்கு, ஸோ டப்பு இதையும் ஓப்பன் பண்ணி நீங்கள் கரெக்டாக காமிக்கலாம், ஓகேங்களா? எல்லாம் இதுக்காக எல்லாருமே எல்லா போலீஸ் எல்லாமே அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணலை எதாவது பண்ணாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதனால் நீங்கள் வந்து எப்பயுமே ஐயோ நான் பர்ஸ் எடுத்துகிட்டு வரல சார், அங்கே வச்சுட்டேன் இங்கே வச்சுட்டேன், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, ஓகேங்களா? ஸோ அதனால் இதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதனால் போலீஸுக்கு பயந்துக்கிட்டு இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் தேவையில்லாமல் ஆக்சிடென்ட் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பயப்படாமல் இதை எடுத்து காட்டுங்க சார், இது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்லி இது பண்ணுங்கள். அதேமாதிரி என்னோடய பர்சனல் ரெக்வஸ்ட்டு, கம்பல்சரி வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடுங்க.
நீங்கள் போகிறது இல்லாமல் உங்களுடைய தேர்ட் பார்ட்டிக்கும் சேர்த்து இன்சூரன்ஸ் போடுங்க. சப்போஸ் நம்ம இடித்தாலும் அவங்க இடித்தாலும் அவங்களுக்கும் ஏதாவது நமக்கு வந்து ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுனால நம்ம அதுக்கும் சேர்த்து நீங்கள் போடுங்க இன்சூரன்ஸ், ஓகேங்களா? இது பாருங்கள், பேன் கார்டு ஒன்று ஓப்பன் பண்ணிருங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் ஒன்றும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கோவிட்ஸ் இருக்குது, பத்தாவது இருக்குது, பன்னிரெண்டாம் வகுப்பு இருக்குது, அடுத்து ரேஷன் கார்டு இருக்குது. இது பாருங்க, எல்லாமே இன்னும் நிறையா இருக்குது, உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸ்டேட் வைஸாகவுமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி இது பண்ணி நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே எத்தனை ஒன்றா நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் பேரை கொடுத்து எத்தனை ஒன்றா ஆட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். சில விளையாட்டு எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் சில பேர் தெரியலனா இதை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ போடணும். நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன். ஸோ அது இன்றைக்கி தான் கிடச்சிது. Okay friends, thank you.